ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியல் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. நம்ம மல்லிக்கு வந்து இப்போ ரொம்பவே சந்தோஷம். அதை கெடுக்கிறதுக்கு யாருன்னு ஒருத்தர் இருந்தாலும் இப்போதைக்கு நமக்கு அந்த டாபிக் வேணாம். ஆனால் அவங்க சந்தோஷத்தை பகிர்ந்துக்கிறாங்க பார்த்தியா, அதுதாங்க நமக்கு முக்கியம். இப்போ வந்து மல்லியை வந்து வீட்டை விட்டு வெளியே கூப்பிட்டு போயிருக்காரு. எதுக்காகன்னு சாப்பிட்றதுக்காக. எல்லா பொண்ணுங்களுக்குமே ஒரு நாளாச்சும் லீவ் வேணுங்க. எப்போ பார்த்தாலும் கிச்சன்லேயே நின்று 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 அவங்க வாழ்க்கையே சலிச்சிரும் போல். நமக்கு பிடிச்சது எது செஞ்சாலும் சரி, பிடிக்காத செஞ்சாலும் சரி, அதை கடமைக்கேன்னு சாப்பிட்டு இருக்கிற வாழ்க்கையை விட்டுட்டு ஒரு நாளாச்சும் நமக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும்ல. எப்போ பார்த்தாலும் அடுப்படியிலேயே வெந்துட்டு இருந்தா நம்ம நான் குக்கராக சொல்லுங்கள், குக்கருக்கு கூட ஒரு நாள் லீவ் இருக்குது. என்னைக்கு சாம்பார் வைக்கிறீங்களோ அன்னைக்கு அதுக்கும் ஒரு லீவ் இருக்குது. ஆனால் மற்ற நாள்லலாம் அதை வச்சு வேக வச்சிடறோம். அந்த மாதிரி தாங்க எல்லா வாழ்க்கையிலும் ஒரு நாளாச்சும் லீவ் இருக்கணும்ல. அந்த மாதிரி இவங்களுக்கு லீவ் கொடுக்கணும்னு சொல்லிட்டு வெளில கூட்டு போகிறாரு. அதை பார்த்தா இந்த ராஜராஜேஸ்வரிக்கு எப்படி வயிறு பத்திக்கின்னு எரியுது. ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருந்தாலும் இவளுக்கு ரெண்டு பேருக்கு பிடிக்கவே பிடிக்காது. அதனால் இவளுக்கு அதை கெடுக்கிறதுக்கு என்னென்ன பிளான் பண்ண முடியுமோ எல்லாத்தையும் பண்ணிங்கிறாளுங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி இப்போ வந்து மல்லி அவங்க வீட்டுக்காரர் இருக்கார் இல்லையா விஜய், அவர் கூட சந்தோஷமாக இந்த நேரத்தை வந்து நமக்கு எப்படி வந்து செலவழிக்கணுமோ அப்படி தான் செலவழிக்கணும். அதை விட்டுட்டு தேவையில்லாதவங்களை பற்றி யோசித்து நம்மளுடைய நல்ல நேரத்தை நம்மளே கெடுத்துக்கூடாது. இப்படி ஒரு வாய்ப்பு இதுக்கு மேலே கிடைக்குமோ கிடைக்காதோ அதெல்லாம் தெரியாது. ஆனால் இருக்கிறப்ப இருக்கிறத யூஸ் பண்ணிக்கிறது தான் அதோட பெரிய திறமை. அந்த திறமையை வந்து யார் யூஸ் பண்ணிக்கிறாங்களோ அவங்க தான் பெரிய மனுஷங்க. அப்படிப்பட்ட இதை வந்து இவங்க யூஸ் பண்ணிக்கிறது மூலிமா இவங்க வந்து சந்தோஷத்தை பல மடங்காக பெருக்கி நிற்கிறாங்க. அந்த நேரத்தில் நம்ம மல்லியை பற்றி என்ன நினைச்சாரோ தெரியல நம்ம விஜய், நீ என்ன ஆர்டர் வேணாலும் பண்ணி சாப்பிடு, உன்னை வந்து இன்றைக்கி நான் மகாராணி மாதிரி வச்சுக்கணும்னு நினைக்கிறேன். இந்த ஒரு நாள் ஒரு நிமிஷம்னு மட்டும் நினைக்காத, எனக்கு நல்ல வேலை கிடைச்சிச்சின்னா நம்ம வாழ்க்கையை நம்ம நல்லபடியாக கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிறாரு. அதுக்கப்புறமா மல்லி வந்து சாப்பிட்டுருக்காங்க. அவங்க கையை பிடிச்சி, மல்லி எனக்கு எவ்வளவோ ஒரு கஷ்டம் எவ்வளவோ எல்லாம் வந்திருக்கு, எப்போவுமே மேலேயே இருக்கிறத விட எப்பயாச்சும் ஒரு டைம் அடி மட்டத்தில் கீழே விழுந்து திரும்பவும் மேலே எழுறப்ப எவ்வளோ சந்தோஷமாக இருக்கோ அந்த சந்தோஷத்தை உங்ககிட்ட நான் வந்து பகிர்ந்துக்கிறதுல சந்தோஷம்தான். ஆனால் நீ அதை பற்றி எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்ப, நீ சின்ன வயசுலேருந்தே கஷ்டப்பட்டிருக்க, உனக்கு வந்து ஒரு பெரிய இழப்பு எவ்வளவோ இருக்குது, அந்த இழப்புலேருந்து நீ மேலே மீண்டு வந்திருக்க, உன்னை இதுக்கு மேலே நீ கஷ்டப்பட விட மாட்டேன். கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ரெண்டு பேரும் சந்தோஷத்தை பகிர்ந்துக்கிட்டு எப்படி நம்ம வாழ்க்கையில் நல்லபடியாக வாழலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நினைக்கணுமே தவிர அதை விட்டுட்டு உன் மேலே நானோ என் மேலே நீயோ குறை அந்த மாதிரி இந்த மாதிரின்னு சொல்லிட்டு எந்த ஒரு பாகுபாடும் இனிமேல் இருக்கவே கூடாது. சந்தோஷமாக இருக்கிறத மட்டும்தான் நம்மளுடைய ஒரே குறிக்கோளை வச்சு இனிமேல் நம்ம வாழ்க்கையை நம்ம ரன் பண்ணணும். இல்லைன்னு வச்சுக்கோயேன், நம்மளுடைய இது நம்மக்கிட்ட இல்லை அப்படின்ற மாதிரி ஆகிடும். அதுக்கு நீ தான் ஒத்துழைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிறாரு. இதை பார்த்த நம்ம வெண்பாக்கு, ஐயோ என்ன மறந்துட்டீங்களே, அப்போது சந்தோஷமாக இருந்தாலும் துக்கமாக இருந்தாலும் நீங்கள் மட்டும் தானா அப்படின்னா, ஐயோ வெண்பா குட்டி, எங்கள் சந்தோஷம் துக்கம் உலகம் எல்லாமே நீ தான், நீ இல்லாத என்ன இருக்குது சொல்லு, அதனால் உன்னை வந்து நாங்கள் மறந்துட்டோம்னு நினைக்காத, இந்த சந்தோஷத்தை வந்து கொண்டாடுற நேரத்தில் நீயும் ஒரு பார்ட்டாக தான் இருக்க, ஆனாலும் என்ன பண்ணுறது எல்லாமே இப்போ தலைகீழாக இருக்குது இல்லையா, அதனால தான் அப்படின்னு சொல்லிட்டு நீ இதை புரிஞ்சுக்க வந்துட்டு நான் பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்துட்டு அந்த நேரத்தை சந்தோஷமாக கழிச்சுன்னுக்கிறாங்க. இன்னொரு பக்கம் இந்த ராஜேஸ்வரிக்கு அந்த வேலை எப்படி கிடைச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு இது, ஏன்னா இவங்க எப்பவுமே வெளில போக மாட்டாங்களே, ஏன்னா 5க்கும் 10க்கும் பிச்சை திருங்குதுங்க, இதுங்க போய் எப்படி வெளில போய் சாப்பிடுங்க, ஒரே குழப்பமா இருக்கே, ஒரு வேளை எங்கேயாச்சும் பேங்க்ல எதுவும் கொள்ளை வச்சிருக்குங்களோ, இல்லை ஏதாச்சும் லாட்ரி கிட்ரி அடிச்சிச்சோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரே குழப்பம். ஏன்னா இந்த வெண்பா இருக்கா இல்லையா, செல்ஃபி எடுக்கிறதுல சரியான எக்ஸ்பர்ட்டுங்க. அதனால் ஃபேஸ்புக்கில் போட்டுறா. அதை பார்த்தா ரஞ்சிதா வந்துக்கிட்டு இதுங்களுக்கு ஏதோ முக்கியமான வேலையோ ஏதாச்சும் கிடச்சிருக்கும் போல், அதனால தான் வெளில போய் சாப்பிடுதுங்க. எப்போவுமே 5க்கும் 10க்கும் நம்ம கிட்ட டிப்ஸ் வாங்கினுக்கிறதுங்க, இதுங்க போய் ஹோட்டலில் சாப்பிட்றதுங்க ஏதோ ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அதனால் அதை எங்கே என்ன அப்படின்னு சொல்லிட்டு விசாரித்து இவங்க மூஞ்சில கறியை பூசலை இதுங்க தொல்லை அப்புறம் தாங்க முடியாமல் போயிடும். அதுக்கப்புறமா ஆகாயத்துக்கும் பூமிக்கும் குதிக்க ஆரம்பிச்சிருவாளுங்க. அப்புறமா இவளுக்கு இதை வந்து தாங்கவே முடியாது. அதனால நான் என்ன சொல்கிறேன்னா, இவன் எங்கே வேலை சேர்ந்துருக்கான் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு அந்த வேலையை தூக்கிட்டோன்னு வச்சுக்கோயேன், அதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் இருக்காது. இன்னொரு பக்கம் இந்த ரஞ்சிதா வந்துக்கிட்டு எனக்கு என்னவோ ஒரு இதுவாக இருக்குது பெராஜியமா, ஏதோ என்னை விட்ட குறை தொட்ட குறைன்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி. நீங்கள் என்ன சொன்னீங்க, எப்படியாச்சும் விஜய் மாமாவை எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் நீங்கள், ஆனால் அதை பற்றி நீங்கள் எதுவுமே பேச மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால், நானா மாட்டேன் நான் சொல்கிறேன், அந்த மல்லியை மட்டும் அவ தூக்கி எரிஞ்சிட்டு வந்துட்டான்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் இந்த வீட்டோட வந்து நீ வந்து வேலை செஞ்சுக்கிட்டு ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டு இரு, ரஞ்சிதாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னா எல்லா சொத்தும் உனக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலான்னு தான் இருக்கேன். ஆனால் எங்கே அவன் தான் கேட்க மாட்டேங்கிறானே, அந்த மல்லி பின்னாடியே சுற்றின்னுக்கிறானே, நான் என்ன பண்ணுறது அப்படின்றதும், ஓஹோ இதெல்லாம் நாங்கள் கேட்குறவங்க கேனையங்களோ, நீயும் உருட்டுமா தாயே, உருட்டு உருட்டு, எவ்வளோ உருட்டுறையும் உருட்டு, நீ சொல்கிறதெல்லாம் கேட்கறதுக்கு தான் நாங்கள் ஆள்கார் மாதிரி உட்காந்துக்கிறோங்க, நீ என்ன சொன்னாலும் இந்த ரஞ்சிதா நம்பிக்கிறாள், எல்லாத்துக்கும் காரணம் பணம் தான், அந்த பணத்துக்காக என் வெக்கம் மானம் எல்லாத்தையும் விட்டு அவள் இருந்துக்கிறது இல்லாமல் உன் பேச்சை வேற இதுக்கு மேலே கேட்கணுன்னா எல்லாம் தலையெழுத்து தான், என்ன பண்ணுறது. அதுக்காக நீங்கள் வந்து தோன்றாதீங்க ரஞ்சிதா, கொஞ்ச நாள் பொறுங்க, உங்களுக்கு ஏற்ற நல்ல மணமகன் உங்களை தேடி வருவான், அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு சின்ன அட்வைஸை கொடுத்துடலாம். அதுக்கப்புறம் மல்லி சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானை கொஞ்சம் கிளிக் பண்ணி விடுங்க. தொடர்ந்து இந்த சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. Thanks for வாட்சிங்.